ஓம் சக்தி பராசக்தி.
வீட்டில் வரலட்சுமி நோன்பு பூஜை ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. அதுக்காக எல்லாம் வந்து ரெடியாக இருக்காங்க.
அப்படியே உட்காரு. நீங்க ஸ்டார்ட் சொன்னா நான் சொல்லுவேன்.
ஓம் அகில லட்சுமியே போற்றி, ஓம் அன்ன லட்சுமியே போற்றி, ஓம் அலங்கார லட்சுமியே போற்றி, ஓம் அமித லட்சுமியே போற்றி, ஓம் அமர லட்சுமியே போற்றி, ஓம் அம்ச லட்சுமியே போற்றி, ஓம் அபூர்வ லட்சுமியே போற்றி, ஓம் அரவிந்த லட்சுமியே போற்றி, ஓம் அனந்த லட்சுமியே போற்றி, ஓம் அஸ்த லட்சுமியே போற்றி, ஓம் ஆதி லட்சுமியே போற்றி, ஓம் ஆத்ம லட்சுமியே போற்றி, ஓம் ஆனந்த லட்சுமியே போற்றி, ஓம் இஷ்ட லட்சுமியே போற்றி, ஓம் இன்ப லட்சுமியே போற்றி, ஓம் இதய லட்சுமியே போற்றி, ஓம் ஈக லட்சுமியே போற்றி, ஓம் உதய லட்சுமியே போற்றி, ஓம் உம்ம லட்சுமியே போற்றி, ஓம் உபந்த லட்சுமியே போற்றி, ஓம் ஐஸ்வர்ய லட்சுமியே போற்றி, ஓம் ஓங்கார லட்சுமியே போற்றி, ஓம் ஔஷத லட்சுமியே போற்றி, ஓம் கரண லட்சுமியே போற்றி, ஓம் கனக லட்சுமியே போற்றி, ஓம் கபில லட்சுமியே போற்றி, ஓம் கமல லட்சுமியே போற்றி, ஓம் கற்பக லட்சுமியே போற்றி, ஓம் கஜலட்சுமியே போற்றி, ஓம் கஸ்தூரி லட்சுமியே போற்றி, ஓம் காருண்ய லட்சுமியே போற்றி, ஓம் குணலட்சுமியே போற்றி, ஓம் குரு லட்சுமியே போற்றி, ஓம் கோமல லட்சுமியே போற்றி, ஓம் கோமேதக லட்சுமியே போற்றி, ஓம் சந்தன லட்சுமியே போற்றி, ஓம் சங்கு லட்சுமியே போற்றி, ஓம் சக்கர லட்சுமியே போற்றி, ஓம் சர்வ லட்சுமியே போற்றி, ஓம் சந்தோஷ லட்சுமியே போற்றி, ஓம் சகல லட்சுமியே போற்றி, ஓம் சாந்த லட்சுமியே போற்றி, ஓம் சிங்கார லட்சுமியே போற்றி, ஓம் சிந்தாமணி லட்சுமியே போற்றி, ஓம் சீதா லட்சுமியே போற்றி.
ஓம் செல்வ லட்சுமியே போற்றி. ஓம் சொர்ண லட்சுமியே போற்றி. ஓம் சுந்தர லட்சுமியே போற்றி. ஓம் சுபலட்சுமியே போற்றி. ஓம் ஜெயலட்சுமியே போற்றி. ஓம் ஜோதி லட்சுமியே போற்றி. ஓம் ஞான லட்சுமியே போற்றி. ஓம் தங்க லட்சுமியே போற்றி. ஓம் தயலட்சுமியே போற்றி. ஓம் தர்மலட்சுமியே போற்றி. ஓம் தனலட்சுமியே போற்றி. ஓம் தவலட்சுமியே போற்றி. ஓம் தானலட்சுமியே போற்றி. ஓம் தானிய லட்சுமியே போற்றி. ஓம் தாமரை லட்சுமியே போற்றி. ஓம் தெய்வ லட்சுமியே போற்றி. ஓம் தீபலட்சுமியே போற்றி. ஓம் தீர்த்த லட்சுமியே போற்றி. ஓம் திவ்ய லட்சுமியே போற்றி. ஓம் நாகலட்சுமியே போற்றி. ஓம் நித்ய லட்சுமியே போற்றி. ஓம் நிர்மல லட்சுமியே போற்றி. ஓம் நீல லட்சுமியே போற்றி. ஓம் பத்மராக லட்சுமியே போற்றி. ஓம் பவள லட்சுமியே போற்றி. ஓம் பக்த லட்சுமியே போற்றி. ஓம் பத்ம லட்சுமியே போற்றி. ஓம் பகஜ லட்சுமியே போற்றி. ஓம் பரபிரம்ம லட்சுமியே போற்றி. ஓம் பாக்கட லட்சுமியே போற்றி. ஓம் பாக்ய லட்சுமியே போற்றி. ஓம் பாலலட்சுமியே போற்றி. ஓம் புண்ணிய லட்சுமியே போற்றி. ஓம் புவன லட்சுமியே போற்றி. ஓம் புனித லட்சுமியே போற்றி. ஓம் பொன் லட்சுமியே போற்றி. ஓம் போக லட்சுமியே போற்றி. ஓம் மகாலட்சுமியே போற்றி. ஓம் மதன லட்சுமியே போற்றி. ஓம் மதுர லட்சுமியே போற்றி. ஓம் மங்கள லட்சுமியே போற்றி. ஓம் மாதவ லட்சுமியே போற்றி. ஓம் மகாலட்சுமியே போற்றி. ஓம் மகுட லட்சுமியே போற்றி. ஓம் மரகத லட்சுமியே போற்றி. ஓம் மாணிக்க லட்சுமியே போற்றி. ஓம் மாத லட்சுமியே போற்றி. ஓம் முத்து லட்சுமியே போற்றி. ஓம் மூன்ற லட்சுமியே போற்றி. ஓம் யோக லட்சுமியே போற்றி. ஓம் ரத்ன லட்சுமியே போற்றி. ஓம் ராமலக்ஷ்மியே போற்றி. ஓம் ராஜ்யலக்ஷ்மியே போற்றி. ஓம் வரலக்ஷ்மியே போற்றி. ஓம் வித்யலக்ஷ்மியே போற்றி. ஓம் விஜயலக்ஷ்மியே போற்றி. ஓம் விமலலக்ஷ்மியே போற்றி. ஓம் விஷ்ணு லக்ஷ்மியே போற்றி. ஓம் வீரலக்ஷ்மியே போற்றி. ஓம் வெங்கடலக்ஷ்மியே போற்றி. ஓம் வேணுலக்ஷ்மியே போற்றி. ஓம் வைடூரிய லக்ஷ்மியே போற்றி. ஓம் வைரலக்ஷ்மியே போற்றி போற்றி.
என்ன?
மைக் ஆஃப் பண்ணி.
எங்க
பாட்டு பாடுமா? பிரதர் மைக் கொடுங்க, பாட்டு பாடுவோம்.
யாருன்னா பாட்டு பாடுறீங்களா?
ஆமா ஆமா, பாட சொல்லுங்க.
பாடுங்க பாடுங்க பாடுங்க.
பாட்டு பாடுங்க. நீங்க பாட்டு தெரியும்ல? யார் பாடுறா?
யார் பாட்டு பாடுறீங்க?
பாட்டு பாடுங்க. யார்
பாடு.
பாடுங்க, இந்தாங்க.
யாருன்னா பாடுறீங்களா பாட்டு? பாப்பா பாடுவாங்களா? பாட்டு பாடு.
அம்மா.
லைவா?
லைவ்மா.
எல்லாம் சாமி கும்பிட்டுக்கோங்க.
மைக் இருக்குதா? மைக் குத்துருங்க. சாமி கும்பிடுங்க. நீங்க இப்போ ஃபோன்லேயே ஆசீர்வாதம்லாம் பண்ணிட்டு எங்களுக்கு ஜோடியா நின்று காட்டுறோம். பார்த்துக்கிறேன்.
எல்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க. எல்லாம் பல வாட்டி பார்த்தாச்சு.
ஆசீர்வாதம் பண்ணிக்கலாம்.
பல வாட்டி பார்த்தாச்சு. நீங்களும் சாமி கும்பிடுங்க. இங்க பாருங்க. இருப்பா. ஆ.
வாக்கா வாக்கா வாக்கா.
குடுமா குடுமா குடுமா.
சாமி.
வாக்கா வாக்கா வாக்கா.
நிர்மல் நிர்மல் நிர்மல்.
ஆ ஓகே, இது பண்ணிடலாமா?
ஆ ஆ. கிஷோர் நவுரு என்ன?
ஏன்னா
ஓடுனதா லைவ் ஓடுதா?
நீங்க எடுத்து வச்சுக்கோங்க குங்குமத்தை.
உங்க போன வை ஓரமா.
அந்த அந்த இது மட்டும் அது இல்ல, அதுல பின்னாடி இருக்கு.
நீங்களே வைக்க கூடாதே.
பின்னாடி அது பத்தாமா அது.
நானு
ரஞ்சினி.
நில வைக்க கூடாது அதுக்கு கிட்ட. நான்லாம் வைக்கலாம். நான் தங்கச்சி தானே, யார் வேணாலும் போலாம். என்னையா போக சொல்ற? என்ன ஏன் போக சொல்ற?
ஏய், என்ன அவசரம் உங்களுக்கு?
அது பெரியமா நம்ம நாலு தட்டு வச்சுக்கலாம் உங்களுக்கு. தட்டு தானே? தட்டை கொண்டாங்க.
அது அந்த சைனிங். ஏய், தலைல பூ எங்க?
இதுவாம்மா இதுவா?
கொஞ்சம் மூளை மங்கிடுச்சு.
ஆ, வாங்க.
உள்ளவே கூடாது. நீங்க இங்கே நிக்கிறீங்கம்மா, நீங்க போன் நான் இங்கே நிக்கிறீங்க.
வாங்க வாங்க.
போங்க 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 போங்க. போமா. நான் என்ன ஏன் வைக்க சொல்றேன்? இது இந்த உனக்கு வச்சுக்கோ, வச்சுக்கோ, வச்சுக்கோ.
ஒரு நாள் வச்சுக்கலாம்.
நாங்க தான் அறிமுகப்படுத்துறோம்.
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
ஐயோ, லேட் லேட் லேட்டா சொல்லிட்டாங்க. பெருப்பக்கால உயிருமே உயிரியா? பெருப்பக்கால உயிரியா? ரொம்ப சின்னவங்கள பெருப்பக்கால உயிராங்க பாரு.
பூ வைக்கிறியா?
நீ ஏன் வைக்கிற?
நான் வரேன் போ. ஆ, வெளியே.
அவங்க மருமக வந்து
பூ வச்சுட்டு போ.
ஓட்டுறா எப்போ?
அது வச்சு
அது தெரியல, நான் அது அவங்க வச்சுக்க மாட்டேன்.
எல்லாம் தெரியும் உங்களுக்கு.
யாருன்னா தெரியும் எல்லாம்.
ஏய், ராணி மேடம் ஒரு பிளவுஸ் கொடுத்துரு.
ஏய், கம்முனு. அது என்ன சொல்லாது.
சொல்லுதானே.
எதுக்கு நிக்கிறீங்க? எல்லாம் ஜாலியா தானே இது கூட்டம். வாங்கிக்கோ.
வாங்கிக்கலாம்.
வேற மடி உனக்கு. விட்டுறியா?
இதான்.
குங்குமம் நீங்க அவங்க வைக்க சொல்லு.
சீக்கிரம்.
அவங்க நீங்க ஒன்று வைக்க சொல்லு. வச்சிங்களா?
நீ கூட எனக்கு வைக்கலாம். ஏன்னா நான் தான் வைக்க கூடாது.
புடி.
நானும் வந்துடலாம் உங்க கால்ல. நானா நீ எனக்கு பூ போடணா. வாடா.
போட்டுறோம், போட்டுறோம்மா. சீக்கிரம் உங்க வீட்டுக்காரங்க வந்து சண்டை வராம.
அது பாரு, அங்க பாரு.
போ, போ, போ.
என்னடா பொண்ணு தான் வீடியோ எடுக்கிற? பெரியப்பா கால்ல பாரு, எல்லாரும் விட்டாங்க. விழுந்தியா?
வச்சிட்டாங்கம்மா.
நெத்தியில.
நெத்தியில ஒன்று.
மேல ஒண்ணு.
ரெண்டு.
அவ்வளோதான்.
மூணு.
எப்படி?
தாலி. பா, பொண்டாட்டி நான் சொல்றதெல்லாம் கேட்கணும்.
அப்படி இல்லை.
கொத்தியா கொடுக்குறேன்னு சொல்ற மாதிரி கட்டா கொடுக்குறேன். இந்த மாதிரி நீங்களும் கத்துங்க.
ஒரு 500 ரூபாய் கத்தையா கொடுக்க கூடாதா?
ஆஹா, எங்களை மாதிரி யாருக்கு தான் தெரியாது அதோடைய கஷ்டம். கட்டா கொடுக்க பழக்கம் பார்த்தீங்க.
கட்டா கொடுக்கறது.
ஆமா.
10 ரூபா.
20 ரூபா.
10 ரூபா 10 இருக்குது, 20 ரூபா வந்து நாலு தான் இருக்குது.
ஆ.
அதான் கட்டா.
ஆமா, ஏன்னா இப்ப கை நிறைய கொடுத்த மாதிரி இருக்கும் நம்ம.
சரி, காசு பணம்லாம் எங்களுக்கெல்லாம் முக்கியம் கிடையாது. அன்பு தான்.
ம்.
சரி, ஓகே.
சரி.
பாய்.
பாய். இன்னைக்கு வரலட்சுமி நோன்பு நல்லா சிறப்பாக முடிந்தது.
சிறப்பா முடிஞ்சது. அடுத்த வருஷம் இன்னும் கிராண்டா பண்ணலாம்.
இன்னும் சிறப்பாக நடக்கும்.